வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஈஸியாக குலாப் ஜாமுன் மிக்ஸ் இருந்தால் போதும், ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு சுவையான ஹல்வா ரெடி பண்ணலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த டேஸ்ட்டான ஹல்வா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட என்ன குலாப் ஜாமுன் மிக்ஸ் இருக்கோ அதை எடுத்துக்கிட்டு ஒரு முக்கால் கப் அளவுக்கு அந்த மிக்ஸை இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இது வந்து முக்கால் கப் அளவு. இப்போ இதுக்கு வந்து அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்குங்க. இது சேர்க்கும் போது உங்களுக்கு கலர் நல்லாயிருக்கும். இதை சேர்த்துக்கிட்டு கால் கப் அளவுக்கு வெள்ளை சக்கரை சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம மிக்ஸ் எடுத்த அதே கப்பால், அதாவது முக்கால் கப்பால் தண்ணி சேர்த்துக்குங்க. ஒன்றரை பங்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா நம்ம கலந்துக்கலாம். இப்போ சேர்த்த அளவை நான் திரும்ப சொல்கிறேன். முக்கால் கப் அளவுக்கு குலாப் ஜாமுன் மிக்ஸ், அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை, கால் கப்பு வெள்ளை சக்கரை, தண்ணி வந்து முக்கால் கப்பால் ஒன்றரை பங்கு தண்ணி. இப்போ எல்லாத்தையுமே நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கிட்டு இதில் கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்குங்க. துளி அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பேனை வச்சுக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. இதுக்கு அதிகமாக நெய் தேவைப்படாது. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த மாவை சேர்த்துட்டு நம்ம கிளறிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இந்த கட்டி இல்லாமல் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஹெல்த் டிப், பியூட்டி டிப் ரெண்டுமே டூ இன் ஒன்னாக சொல்கிறேன். இப்போ நல்லா கிளறி விட்டுக்குங்க. இது கையில் ஒட்டாத பதம் வர வரைக்கும் கிளறணும். சாதம் வடித்த கஞ்சியில் கொஞ்சமாக மோரும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் உப்பு போட்டு இதை குடித்தா அவ்வளோ இம்யூனிட்டி. அதுவே நீங்கள் ஃபேஸ்க்கும் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஃபேஸ் நல்லா பிரைட்டாக உங்களுக்கு நல்லா க்ளோவாக நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதே மாதிரி நான் டிப்ஸ் அடிக்கடி நான் கொடுக்குற வீடியோவில் இனிமேல் வரும். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்குது நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது வந்து நல்லா உங்களுக்கு மாவு வெந்து ஷைனிங்காக வரணும். அது வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்குங்க. பத்து நிமிஷத்தில் குலோப் ஜாமுன் மிக்ஸ் இருந்ததுன்னா போதும், ஈஸியான ஒரு ஹல்வா நம்ம ரெடி பண்ணலாம். திரும்பவும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விடுங்க. கைவிடாமல் கொஞ்சம் கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்லா ஷைனிங்காக வந்துருச்சு. மாவு நல்லா நம்ம சேர்த்த மாவு நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த பாத்திரத்தில் ஒட்டாத பதம் வரணும். அது வரைக்கும் நம்ம கிளறிக்கலாம். இடையில இடையில நீங்கள் கொஞ்சமாக நெய் சேர்த்து கிளறிக்கிங்க.
இப்போ இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம நட்ஸை சேர்த்துக்கலாம். நான் வந்து வறுக்காமல் அப்படியே சேர்த்துக்கிறேன். வறுத்துட்டு போட்டிங்கன்னா அதில் ஒட்டாது. வறுக்காமல் சேர்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாகவும் ஆயிடுச்சு, ஒட்டாத பதம் வந்துருச்சு. மேலும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு இப்போ நம்ம எடுத்துக்கிட்டால் அருமையான குலாப் ஜாமுன் மிக்ஸ் ஹல்வா ரெடி. உங்களுக்கு டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் வீட்டில் குலாப் ஜாமுன் மிக்ஸ் இருந்தால் ஈஸியான ஒரு ஹல்வா செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் என்ன நட்ஸ் வேணால் போட்டுக்கலாம். நெய் வந்து உங்கள் விருப்பம் தான், எவ்வளோ வேணாலும் நெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஹல்வா செஞ்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்து செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த டிப்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.